வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பை செம்பூர் விஷ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் 21-ஆம் ஆண்டு 1008 மகா திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. செம்பூர் செல் காலனி காமராஜர் சாலையில் உள்ள ஐயப்பன் கோவில் மைதானத்தில் இந்த ஆன்மீக சங்கமம் நிகழ்ந்தது. முக்கிய விருந்தினர்கள் மற்றும் நிர்வாகிகள் இந்த புண்ணிய நிகழ்வில் திருவிளக்கினை திருமதி மாரியம்மாள் பால்பாண்டி அவர்கள் ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் பொறுப்பாளர்கள் முன்னின்று வழி நடத்தினர். பூஜை குழு தலைவர் திரு எஸ் முத்துராஜ், செயல் தலைவர் திரு எஸ் பாலசுப்ரமணியன், கௌரவ ஆலோசகர்கள் திரு பாலகிருஷ்ணன் RSS Chembur, திரு மகாராஜன் சமூக சேவகர் செம்பூர். இந்த விழாவினை செம்பூர் VHP மகளிரணி ஒருங்கிணைப்பாளர் திருமதி பாலசுந்தரி செல்வபாண்டி அவர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்தார். இந்த எழுச்சி பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட செம்பூர் VHP அமைப்பாளர் திரு ஏ திருமணி செல்வம் மற்றும் இணை அமைப்பாளர்கள் திரு எஸ் மாயகிருஷ்ணன், திரு எம் ராஜா ஆகியோர் இதற்கான விரிவான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பக்தி மனம் கமழும் இந்த திருவிளக்கு பூஜையில் சுமார் 1300க்கும் மேற்பட்ட ஆன்மீக பெருமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு இறை வழிபாடு செய்தனர். மங்களகரமான ஒளியின் மத்தியில் நடைபெற்ற இந்த பூஜை அப்பகுதி மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியையும் ஆன்மீக எழுச்சியையும் ஏற்படுத்தியது. ஒளிபரப்பும் திருவிளக்கு பூஜையினால் உலகெங்கும் அமைதியும் மங்களமும் பெருகட்டும்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.